வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் யோகா வகுப்பு போயிட்டு வந்த என்னுடைய நண்பரை சந்தித்தேன். நமக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த விளையாட்டு பயிற்சி, உடற்பயிற்சி செய்கிறது இதிலெல்லாம் ஈடுபாடு இல்லைங்க. வேடிக்கை வேணால் பார்ப்பேன். என்னை எத்தனையோ ஒரு தடவை யோகா வகுப்புக்கு வர சொல்லியிருக்காரு. ஆனால் நான் போகிறது இல்லை, அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது நமக்கு. சரி, அப்படி என்ன தான்ப்பா இருக்குது அதில் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், யோகான்றதுக்கு பொருள் இணைப்பது, சேர்ப்பது, பிணைப்பது. அதாவது ஒருவரின் கவனத்தை ஒருமுகப்படுத்துறது. இதுக்கு சங்கம் என்ற பொருள், ஒன்று கலத்தல் என்று பொருளும் உண்டு. உடல், மனோ, உணர்ச்சிகள், ஆன்மா ஆகியவற்றை ஒன்றிணைப்பது அல்லது ஒருமுகப்படுத்துறது தான்ப்பா யோகக்கலைன்னு சொன்னார். உணர்வுகளை கட்டுப்படுத்தி மன அழுத்தங்களை குறைத்து அமைதி தருவது யோகான்னு சொன்னார். இலக்கு ஏதுமின்றி அலையும் மனித வாழ்க்கையில் ஒரு இலக்கை நிர்ணயித்து சேர வேண்டிய இலக்கில் கொண்டு போய் சேர்க்க யோகா ஒரு கருவியாக பயன்படும்னு சொன்னார். சரி, எதுக்கு யோகா அப்படின்னு கேட்டேன். இன்றைய நாகரீக உலகத்தில் மனுஷன் ஆக்ரோஷம் மிகுந்தவனாக மாறிட்டான். மனிதன் தன்னோட அகச்செயலுக்கும் புறச்செயலுக்கும் இடையே இருந்த நல்ல உறவை இழந்துட்டான். அந்த நல்லுறவு மனிதனின் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு தேவை என்பதையே மறந்துட்டான். மனிதன் இயற்கை விதிகளுக்கு முரணாக மிக அதிகமான ரசாயன கலவை கொண்ட மருந்துகளையும் நச்சுப்பொருள் கலந்த உணவுகளையும் பயன்படுத்தி தன்னுடைய உடலை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறான். மனிதத்தன்மையிலிருந்து விலகி சென்று கொண்டிருக்கிறான். தவறான இயற்கை முரண்பாடுகளுக்கு எதிராக நடந்து தன் உடல் வளர்ச்சி குன்றி மனமும் உடலும் பாதிப்புக்கு உள்ளாவதைத்தான் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. மனிதன் சிந்தனையாலும் செயலாலும் மெல்ல செயற்கையான உயிருள்ள ஒரு இயந்திரமாக மாறிக்கொண்டு வருகிறான். இரும்பு நுரையீரல்கள், பிளாஸ்டிக் இதயங்கள் என்ற நவீன விஞ்ஞானத்தின் அடிமையாகி கொண்டு வருகிற அவன் அவற்றின் தயவில் வாழ்நாளில் 2-3 வருஷங்களை நீட்டித்து கொண்டு வாழ்கிறான். ஆனால் எந்த நவீன விஞ்ஞான கருவிகளின் துணையின்றியும் நோயின்றி மனிதன் மகிழ்வுடன் வாழ்வாங்கு வாழ யோகா தேவைப்படுகிறது என்ன சொன்னார். சரி, இப்போ மட்டும் ஏன் கேட்டீங்கன்னு கேட்டார். என்னை மாதிரி தெரியாத ஆளுக்கு அதை சொல்லலாம் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன் நான். நீ கூட அடிக்கடி கண்ணை மூடி உட்காந்துக்கிறியப்பா, என்ன விஷயம்னு கேட்டார். அட, நமக்கு தெரிஞ்சது தாங்க. மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும்போது அமைதியாக உட்காந்துக்கிட்டு கண்களை மூடி கொஞ்சம் நேரம் இறைவனை தியானிக்கிறது, அதில் கிடைக்கிற புத்துணர்ச்சியில் அப்புறம் எழுச்சி தன்னுடைய வேலைகள்லாம் செய்கிறது தான் என்னோடய வழக்கம் அப்படின்னு. அதுவும் யோகா தான் அப்படின்னு சொல்லி முடித்தார். அப்புறம் என்னங்க, நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், நலமோடு வாழுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.